இதுவரைக்கும் உங்க லைஃப்ல நீங்க கோபப்படாத நாட்கள் இருக்குதா? குறை சொல்லாத நாட்கள் இருக்குதா? காசிப் பண்ணாத நாட்கள்? இப்படி இந்த குறைகளை எல்லாம் அப்படியே யோசிச்சுட்டே போங்க. இவற்றில் எல்லாம் இருந்து உங்களுக்கு விடுதலை வேணுமாக இருந்தா இதை பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ரைட், நீங்க கோபப்படுற வேளையில உங்க பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க இமேஜின் பண்ணிக்கோங்க. அதாவது உங்க பக்கத்துல நிற்கக்கூடியது வேற யாரும் இல்லை, உங்களையே இந்த உலகத்துக்குள்ள அனுப்பி வச்ச கடவுள். அந்த கடவுள் உங்க பக்கத்துல நிக்கிறாரு. உங்களுக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில கோபம் வருகுது. இப்போ அந்த கோபத்தை நீங்க வெளிப்படுத்தணும். ஒன்று வார்த்தையால வெளிப்படுத்துவீங்க, அல்லது உங்களது செயல்களால வெளிப்படுத்துவீங்க, அல்லது நீங்க மௌனத்தால வெளிப்படுத்துவீங்க. இப்படி நீங்க கோபத்தை வெளிப்படுத்த முயற்சி செய்கின்ற வேளையில பக்கத்துல கடவுள் இருந்தா நீங்க என்ன பண்ணிப்பீங்க? ஒருத்தரை பத்தி நீங்க குறை பேசணுமாக இருந்தா உங்க பக்கத்துல கடவுள் நின்னா நீங்க எப்படி அந்த நபரை பத்தி குறை பேசுவீங்க? அல்லது யாராவது ஒருத்தரை பத்தி காசிப் பேசிக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க காசிப் பேசுற வேளையில கடவுள் பக்கத்துல நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சா அதை பேசுவீங்களா? நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு சொன்னா, நீங்க ஏதாவது தப்பான காரியங்கள் பண்ணும்படியாக இருக்கிற சூழ்நிலையில உங்க பக்கத்துல கடவுள் நின்னா அந்த தப்பை பண்ணிப்பீங்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அப்படி நீங்க யோசிப்பீங்களாக இருந்தா, உண்மையாகவே கடவுள் பக்கத்துல இருந்தா இதை நான் பண்ணுவனா அப்படின்னு நீங்க யோசிப்பீங்களாக இருந்தா, நிச்சயமாக அந்த கோபத்தை உள்ள முழுங்கிப்பீங்க. அந்த குறை சொல்ற பழக்கத்தை உங்க கிட்ட இருந்து நாளடைவுல தூக்கி போட்டுருவீங்க. காசிப் பண்ற பழக்கம் அது சுத்தமா உங்க கிட்ட இருந்து காணாம போயிடும். இப்படி உங்க லைஃப்ல இருக்கக்கூடிய தப்புக்கள் எல்லாமே உங்களை விட்டு காணாம போயிடும். அது மாத்திரம் இல்லைங்க, இந்த போதை பழக்கமாக இருக்கட்டும், மேலுமாக அடுத்தவரது வாழ்க்கையில அவர்கள் முன்னேற்றத்துல தடையாக இருக்கிற சூழ்நிலைகளாக இருக்கட்டும், அடுத்தவருக்கு உதவி செய்யக்கூடாது அப்படி என்கின்ற மனநிலையாக இருக்கட்டும், இவை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களது வாழ்க்கையிலிருந்து காணாமல் போய்விடும். இதைத்தான் இன்னைக்கு பவுல் அப்போஸ்தலன் முத வாசகத்துல நமக்கு தெளிவாக சொல்றாரு. நாம் ஒரு காரியம் பண்றப்போ அந்த காரியத்தை மனுஷர்களுக்கு பண்ணுகிறோம் அப்படின்னு நினைச்சு பண்ணாம கடவுளுக்கு பண்ணுகிறோம் அப்படின்னு நினைச்சு நாம பண்ணுவோமாக இருந்தா நிச்சயமாக நாம தப்பு பண்ண மாட்டோம்.
இதுவரைக்கும் வாழ்க்கையில நாம தப்பு பண்ணி இருந்தால் அந்த தப்புக்கள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்படைத்து விட்டு, ஆண்டவரே என் கூட வாங்க, என் கூடவே நில்லுங்க, இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ணாம இருக்க நீங்க என் கூடவே இருங்க, அதை நான் உணர்ந்துக்க எனக்கு உதவி செய்யுங்க, உங்களது பிரசன்னம் எனக்கு ஒரு உணர்வை கொடுக்கணும், அந்த பிரசன்னத்தின் மூலமாக நான் தப்புக்கள்ல இருந்து வெளிவரணும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டு ஆண்டவர் அழைத்து பாருங்க. நிச்சயமாக உங்களது வாழ்க்கை மாறும். அந்த மாற்றம் உங்களை சிகரங்களில் உயரங்களாக கொண்டு போய் சேர்க்கும். ஆமென்.